ஆ வணக்கம்மா.
வணக்கண்ணே, நாங்கள் இந்த கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோம்.
ம்
எம்எஸ் சுவாமிநாதன் ஃபவுண்டேஷனும் காமன்வெல்த் நாடுகளும் ஒன்று சேர்ந்து நம்ம விவசாயிகளோட தொழில்நுட்பத்தை எடுத்து யூடியூப்பில் போட்டோம்னா மற்ற விவசாயி இது மாதிரி உங்கள் தொழில்நுட்பத்தை கடைப்பிடிச்சி அவங்களும் நல்ல ஈல்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு ஃப்ரீயாக தான் விவசாயிகளுக்காக நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 சரிங்கம்மா.
என் பேர் ஆரோக்கியமேரி, உங்கள் பேருனே?
என் பேர் கணேசன்.
இப்போ நீங்கள் செண்டுமல்லி நட்டிருக்கீங்கல்ல, எங்கே போய் நாற்று வாங்குனீங்க, எத்தனை உழவு போட்டீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க.
நாங்கள் வந்து பூக்கடையில் ஆர்டர் பண்ணிடுவோம்.
ஆ,
எங்களுக்கு ஆயிரம் நாற்று ஆயிரத்தி ஐநூறு நாற்று வேணும்னு ஆர்டர் பண்ணி எது நான் எவ்வளோ தகுந்த மாதிரி நம்ம நடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் பண்ணிடுவோம். அந்த நாற்று வந்து அவங்க ஆர்டர் பண்ணி ஏஜென்ட் மூலம் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. நம்ம கொண்டாந்து நம்ம வந்து உழவு வந்து ரெண்டு மூணு உழவு போட்டுருவோம். போட்டு அப்படியே ரொட்டேட் போட்டுவிட்டு அப்படியே நான் ஒரு நான் நாலு அடி கேப்பில் வந்து
அடியில் எருவு எதுவும் கொடுத்தீங்களா? மக்குன தொழு உரம்?
நம்ம போன டிப்பு கொடுத்து இந்த டிப்பு கொடுக்குற எழுவு பத்தாது எனக்கு, அதனால் பத்தலைன்ட்டு இப்போ சும்மா உரம் மட்டும் தான் போட்டிருக்கேன்.
ஆ ஆ
இப்போ டிஏபி போட்டு விட்டு அப்படியே நட்டு விட்ருக்கேன்.
எத்தனை அடி இடைவெளின்னு சொன்னீங்க?
இடைவெளி வந்து நாலு அடி போட்டிருக்கேன். நாலு அடி போட்டு ஒரு வாய்க்காவில் ரெண்டு சைடு உள்ள உள் சைடு ரெண்டு சைடு நட்டு விட்ருக்கேன்.
நாலு அடி. இந்த இந்த பக்கமும் இந்த பக்கமும்.
ஆமாம், உள்ளே வந்து எப்படி பார்த்தாலும் ஒன்றரை அடி கேப்பு தள்ளி வரும்.
ஆ ஆ
அந்த இதில் நான் ஒரு முழத்துக்கு ஒன்று ஒரு நாற்று அப்படியே நட்டு விட்ருக்கேன்.
ஆ இது எத்தனை நாற்றுனே வந்துச்சு? எவ்வளோ நாற்று விலை?
அந்த காசு வந்து இந்த வருஷம் வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு நாற்று நட்டுருக்கேன். நான் வாங்கல இப்போ ரெண்டு ரூபா, இப்போ இன்னி வாங்குற ஆளுக்கு ரெண்டாயிரரூவான்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, ரெண்டாயிரம் ரூபா ஐம்பது பைசா சேர்த்து அந்த சீசனில் வாங்கினாதான்.
ம் ஆமாம்.
இப்போ அந்த நான் எதுவும் விதை நேர்த்தி செஞ்சீங்களா? நீங்கள் சூடோ மனசில் கரைச்சி
இல்லை, அது நான் அங்கேருந்து வர்றதுனால எதுவும் பண்ணல. அது ஆமாம், அப்படியே நட்டு விட்டேன்.
பண்ணலை, அப்படியே நட்டு விட்டீங்க. இந்த நீங்கள் சொன்ன இடைவெளியில் வச்சு. ஆ, நான் செடிக்கு செடி வந்து ஒன்றரை அடி விட்டீங்களா?
ஆ ஆமாம், ஒன்றரை அடி ஒரு முழம். ஆமாம், ஒரு அடி கணக்கு.
ஆ, ஒரு அடி,
இந்த உள் சைடு உள்ள வாய்க்க உள்ள அளவு வந்து ஒன்றரை அடி கணக்கு.
ஒன்றரை அடி. ஆ, வரிசைக்கு வரிசை.
ஆமாம், இடம் தான்
இப்போ இது நட்டு எத்தனை திரும்ப எத்தனை நாள் களை?
ஒன்றரை மாதம் வந்துருச்சு கிட்டத்தில்.
ஆ, ஒன்றரை மாதம்.
ஆமாம், அது வெட்டுற அளவுக்கு வந்துருச்சு நம்மளுக்கு. அந்த களை ரெண்டு களை எடுத்துருக்கு, ரெண்டு உரம் போட்டிருக்கு, ரெண்டு மருந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
களை எத்தனை களை எடுத்தீங்க? என்ன க உரம் போட்டீங்க?
முதல் டிஏபி போட்டுவிட்டேன். ரெண்டாவது வந்து இப்போ பாட்டம் பஸ்ஸு போட்டு பொட்டாசியம் கலந்து போட்டுக்கிட்டுருக்கேன்.
அளவு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதுமா?
இல்லை, முதத்துல வந்து சும்மா கீழே கீழே இறச்சி விட்டுருவேன்.
ஆ
ரெண்டாவது தடவை தண்ணியில் கரைச்சி விட்டு அப்படியே இது பண்ணிடுவேன். ஒரு தடவை உள் சைடே நானாக இழுத்து கட்டிக்கிடுவேன்.
ஆ, நீங்களா கட்டிக்கிட்டீங்க. ஆ, மருந்து என்ன மருந்துன்னு என்னென்ன எதுவும் பூச்சி தாக்குச்சா?
ஆமாம். இது இது உள்ளே அந்த இதில் புழு மாட்டும் அந்த அரும்பு கட்டையில் அப்படி அது அரும்பு வந்துருச்சுல்ல, அரும்பு வரையில் ஒரு உள்ள புழு புழு விழுகும்.
ஆ, புழு இருக்கு. ஆ ஆ,
அதுக்கு தான் ரெண்டு மருந்து அடிச்சுக்கிறது. இப்போ இன்றைக்கி கூட ரெண்டு மருந்து வாங்கியாந்து வச்சுருக்கேன்.
வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஆ, இப்போ வந்து இந்த மாதிரி குண்டாக வர்றதுக்கும் அந்த மாதிரி இந்த அங்கே இருக்க மாதிரி சொட்டையாக வர்றதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது.
ம் ஆமாம்.
அந்த அந்த பூக்கும் அந்த பூக்கும்.
ம் இதெல்லாம் இன்னும் மலரலை. இன்னும் இந்த உள்ள பச்சையாக இருக்கு பாருங்க, அது இன்னும் மலரலை.
ஆ ஆ, அது ஃபுல். ஆ,
அந்த மலர்ந்த பூ வந்து உள்ளே மஞ்சள் எல்லாமே மஞ்சள் மஞ்சளாக வந்துடும்.
இந்த இந்த மாதிரி மஞ்சளா? ஆ ஆ,
இருக்க முடியும்.
ஆ.
அது நம்ம வந்து இது கிள்ளோம்னா நகை வந்து கிள்ள கிள்ளிக்கிட்டே இருக்கணும். நகை இல்லைன்னா சரியாக வராது.
ஆமாம். ஆ.
அதனால் கத்தி இருக்குது, அறுத்துட்டு அறுத்துட்டு போயிடலாம்.
ஆ.
அறுக்க அறுக்க அந்த சைடில் சிம்பு வந்துக்கிட்டே நம்மளுக்கு இருக்கும்.
சிம்பு ஆ, இந்த மாதிரி பக்க கிளைகள் மாதிரி வெடிக்கும். ஆ.
ஆ பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
நம்ம அப்போ ஒரு உரம் போட்டு விட்டோம்னா கொஞ்சம் தளர்ச்சியாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூ கொஞ்சம் பெருவெட்டு வராது, கொஞ்சம் பொதுவட்டாக விலை கிடச்சுன்னா கொஞ்சம் விலை கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆ.
கார்த்திகை மார்கழி தை மூணு மாதத்துக்கு விலை கிடைக்கும்.
விலை கிடைக்கும்.
அப்புறம் நார்மலாக பூரா இருபது ரூபா. ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் விசேஷம் முகூர்த்த டயத்தில் ஒரு நாள் விலை கிடைச்சா கிடைக்குங்க, இல்லைன்னா இல்லை.
ஆ.
தான்.
இப்போ அந்த மாதம் முடிஞ்சு நடவு பண்ணியிருக்கீங்க.
ம்
இப்போ எந்த மாதத்துல விற்கும்? இப்போ எல்லாம் விற்குமாண்ணே?
சித் சித்திரை வைகாசி இது ஓரளவு நல்லான்னு சொல்ல முடியாது, நார்மலாக தான் கிடைக்கும்.
நல்லா விற்குமா? ஆ. எது முகூர்த்த நாளில் நல்ல விலை கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த முகூர்த்த நாளை பார்த்து நீங்கள் அறுவடை பண்ணிட்டு போனீங்கன்னா நல்ல விலை கிடைக்கும்.